ஒரு நாளில் மொத்தம் 24 மணி நேரம் இருக்குங்க. இந்த 24 மணி நேரத்தில் நம்ம தூங்குறதுக்குன்னு ஒரு 8 மணி நேரம் போயிட்டா கூட மிச்சம் 16 மணி நேரம் இருக்கும். இந்த 16 மணி நேரத்தில் ஒரு நொடியை கூட வீணாக்காம மிகச்சரியா பயன்படுத்தக்கூடியவங்க எலன் மாஸ்க் போல, சச்சின் டெண்டுல்கர் போல, பாரக் ஒபாமா போல மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறாங்க. அந்த 16 மணி நேரத்தில் ஒரு 8 மணி நேரத்தையாவது, அட்லீஸ்ட் ஒரு 8 மணி நேரத்தையாவது உருப்படியாக பயன்படுத்தக்கூடியவர்கள் ஓரளவுக்கு நல்ல வெற்றிகளை அடைகிறாங்க. இந்த 16 மணி நேரத்தில் அந்த ஒரு 8 மணி நேரத்தை கூட உருப்படியான விஷயத்தை பண்ணாதவங்க சராசரி வாழ்க்கைக்கும் கீழான வாழ்க்கையை வாழ்றாங்க. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு 16 மணி நேரத்துல எவ்வளவு நேரத்தை நீங்க உபயோகமா பயன்படுத்தி இருக்கீங்க அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. எல்லாருக்குமே இந்த 16 மணி நேரத்தையும் உபயோகமா பயன்படுத்தணும் அப்படின்னு ஆசைதான். ஆனா காலையில எழுந்ததும் இருக்கிற அந்த எனர்ஜி நாளாக நாளாக, அதாவது நேரமாக நேரமாக நமக்குள்ள இருக்கக்கூடிய எனர்ஜி தானாவே குறைய ஆரம்பிக்குது. உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்னா முதல் 8 மணி நேரம் தான் நம்ம நல்லா எனர்ஜியாக இருக்கிறதாவும், மிச்ச 8 மணி நேரம் அரை தூக்கத்தில் இருப்பதாகவும், அடுத்த 8 மணி நேரம் நம்ம தூங்குவதாகவும் சொல்லப்படுது. அப்போது நம்ம விழித்திருக்கக்கூடிய அந்த 16 மணி நேரமும் அதே அளவு எனர்ஜியோட, காலையில் எவ்வளோ எனர்ஜியோட இருந்தோமோ அதே அளவு எனர்ஜியோட இருக்க நம்ம என்ன பண்ணணும்? 16 மணி நேரமும் எனர்ஜியோட இருக்க என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறத விட முதல்ல நம்மளோட எனர்ஜி வீணடிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால நம்ம எனர்ஜியை வீணடிக்கக்கூடிய 5 பழக்கங்கள் என்னென்ன, அடுத்து நமக்கு எனர்ஜி தரக்கூடிய 5 பழக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. First நம்முடைய எனர்ஜியை வீணாக்கக்கூடிய முதல் பழக்கம் என்ன அப்படின்னா fast food or over foods. அதாவது இந்த pizza, burger, fried rice, parotta, இது மட்டும் இல்லை சாண்ட்விச், இது மாதிரி இன்னும் நிறைய தேவையில்லாத உணவுகள், இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டா நம்மளுடைய உடலுக்கு எனர்ஜி குறைய ஆரம்பிக்கும். இந்த உணவுகள் நம்முடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுமே ருசிக்காக நம்ம அந்த சாப்பாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அன்றைய தினம் நம்மளோட எனர்ஜி ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு உணவை சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த உணவு நம்முடைய உடலுக்கு சக்தி அளிக்க போகுதா, இல்லை நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சக்தியை இந்த உணவு உறிஞ்ச போகுதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு உணவையும் நீங்கள் சாப்பிடணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் நல்ல ஆரோக்கியமான உணவுகளான பழங்கள், காய்கறிகள், இட்லி, தோசை இது கூட எடுத்துக்கலாம். ஆனால் இதையுமே அளவாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லப்படுது. எதுவாக இருந்தாலுமே அளவாக சாப்பிடுங்க. அளவுக்கு அதிகமான உணவு எடுத்துக்கிட்டா அதுவும் நம்மளோட எனர்ஜியை குறைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இட்லி மிகச்சிறந்த உணவு, இருக்கிறதுலே அந்த உலகத்திலே மிகச்சிறந்த உணவு இட்லி. ஆனால் அப்படின்றனால ஒரு 15 இட்லி ஒரே வேளைக்கு காலையிலேயே ஒரு 15 இட்லி இல்லை 20 இட்லி சாப்பிடக்கூடியவங்கெல்லாம் இருக்காங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா அன்றைய வேலை காலையில் ஒரு மயக்கமாக தான் இருக்கும். நல்ல உணவாக இருந்தாலும் ஒரு அளவோடு எடுத்துக்கோங்க. உங்களுடைய பசி அடங்குவதற்கு முன்னாடியே அந்த உணவுலேருந்து கையை எடுத்துடணும். உதாரணத்துக்கு உங்களால் ஒரு 8 இட்லி சாப்பிட முடியும் அப்படின்னா 7வது இட்லியோட நிப்பாட்டிக்கோங்க. உங்களால் 4 தோசை சாப்பிட முடியும் அப்படின்னா 3வது தோசையோட நிப்பாட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி தேவைக்கும் அதிகமாக நம்ம உணவுகளை எடுத்துக்கும் போது நம்மளுடைய உடல் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த உணவை செரிப்பதற்கே அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளுது. இதனால மற்ற வேலைகளை நம்மளுடைய உடலால் பார்க்க முடியல, நம்மளுக்கு அப்படியே டயர்டாக மயக்கமாகவே இருக்கும். அதனால எந்த உணவையும் அளவோடு எடுத்துக்கோங்க. உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் உணவுகளை அவாய்ட் பண்ணுங்க, ஃபாஸ்ட் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணுங்க. அதே நேரத்தில் ஆரோக்கியமான உணவுகளையும் அளவோடு எடுத்துக்கோங்க. அளவுக்கு அதிகமாக உணவை நம்ம எடுத்துக்கும் போது கூட நம்மளுடைய உடல் எனர்ஜி வீணாகுது. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா ஓவர் ஒர்க். அதாவது நிறைய வேலைகள் நம்ம பார்த்தாலும் நம்மளோட எனர்ஜி ட்ரை ஆகிடும். 16 மணி நேரமும் நம்ம வேலை பார்க்கணும் தான், ஆனால் தொடர்ச்சியாக வேலை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இடையிடையே நம்ம ஓய்வு எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு ஒரு மரத்தை தொடர்ச்சியாக வெட்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த முழு மரத்தையும் வெட்டி முடிக்க 8 மணி நேரம் ஆகுமா. அதுவே ஒவ்வொரு 1 மணி நேரத்துக்கு ஒரு முறை உங்களோட கோடாரியை கூர்த்திட்டு அதன் பிறகு அந்த மரத்தை வெட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வெறும் 4 மணி நேரத்திலேயே அந்த மரத்தை வெட்டி முடிக்க முடியும் இல்லையா? அதே மாதிரி தான் தொடர்ந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இடையிடையே ஓய்வாக ஏதாவது பண்ணுங்க. அப்போ தான் மறுபடியும் முழு கவனத்தோட அந்த வேலையை தொடர்ந்து உங்களால் பார்க்க முடியும். அதனால ஒரு 40 நிமிடங்களுக்கு மேலே எந்த வேலையும் பார்க்காதீங்க. நடுவில் ஒரு 5 நிமிஷமோ ஒரு 8 நிமிஷமோ சின்ன பிரேக் எடுத்துட்டு மறுபடியும் அந்த வேலையை தொடர்ந்து பாருங்க அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது பாயிண்ட் என்னன்னா ப்ரொகாஸ்டினேஷன், அதாவது ஒரு வேலையை தள்ளி போடுதல். காலையில் எழுந்ததுமே இன்னைக்கு நம்ம ஒரு வேலையை பண்ணணும்னு தெரியும், அதுதான் முக்கியமான வேலை, கஷ்டமான வேலைன்னு தெரியும். ஆனால் அது கஷ்டமான வேலையாச்சே அப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம அதை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். ஐயோ அப்புறமா இந்த வேலையை பார்க்கணுமே, அப்புறமா இந்த வேலையை பார்க்கணுமே அப்படின்ற பதட்டத்திலேயே காலையிலேருந்து மற்ற வேலையை நம்ம ஒழுங்காக பார்க்கறதே இல்லை. அதனால எது கஷ்டமான வேலையோ அந்த வேலையை காலையில் எழுந்த உடனே முதல்ல பார்த்துட்டீங்க அப்படின்னா அப்பாடான் இருக்கும். அப்புறம் அந்த மகிழ்ச்சியிலேயே மற்ற வேலைகளையும் உங்களால் இன்னும் சிறப்பாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எந்த வேலையுமே தள்ளி போடாதீங்க. எது முக்கியமான வேலையோ எது கஷ்டமான வேலையோ அதை முதல்ல பண்ணுங்க. அப்படி அந்த கஷ்டமான வேலையை முதல்ல பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஐயோ அந்த கஷ்டமான வேலையை அப்புறம் பண்ணுமே அப்புறம் பண்ணுமேன்ற நினைப்பிலேயே உங்களோட எனர்ஜி வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். நாலாவது பாயிண்ட் என்னன்னா social media or electronic devices. அதாவது எப்போ பார்த்தாலும் உங்களோட TV, laptop, mobile phone, iPad அப்படின்னு ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. கொஞ்ச நேரம் எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸுமே யூஸ் பண்ணாமல் அமைதியாக இருங்க. இப்படி தொடர்ந்து ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களோட எனர்ஜி வந்து அப்படியே வீணாயிடும், ட்ரை ஆகிடும். உங்களுடைய உடலும் உள்ளமும் எப்போதுமே சோர்வாக தான் இருக்கும். அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் ஒரு அரை மணி நேரம், இன்ஸ்டாகிராமில் ஒரு அரை மணி நேரம், யூடியூப்ல ஒரு அரை மணி நேரம், ஃபேஸ்புக்கில் ஒரு அரை மணி நேரம் அப்படின்னு தொடர்ந்து சோசியல் மீடியா உபயோகிக்கிறதையும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சோசியல் மீடியா உபயோகிப்பதையும் லேப்டாப், மொபைல் ஃபோன், டிவி போன்ற ஸ்க்ரீன் டயத்தை கொஞ்சம் குறைச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களோட எனர்ஜி பல மடங்கு அதிகரிக்கும். அதை வைத்து வேற உபயோகமான விஷயங்களை உங்களால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த சோசியல் மீடியாவையும் ஸ்க்ரீன் டயத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா avoid news and negative people. தயவு செஞ்சு நியூஸ் சேனல்களில் நியூஸ் பார்க்குறத தவிர்த்துடுங்க. அதே மாதிரி யூடியூப்லேயும் அந்த நியூஸ் சேனல் வீடியோஸை பார்க்காதீங்க.
இது மாதிரி நியூஸ் சேனல்களில் நியூஸ் பார்க்கறனால உங்களோட எனர்ஜி பல மடங்காக குறையுதான். உதாரணத்துக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸை நீங்கள் பார்க்கறனால அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு உங்களுடைய செயல்திறன் குறையும் அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. அப்போது நியூஸே நான் பார்க்கலன்னா நான் எப்படி முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு தெரிய வேண்டிய முக்கியமான செய்திகள் தானாகவே உங்களை வந்து சேர்ந்துடும். நியூஸ் பார்த்து தான் அதை தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால டிவிலேயோ யூடியூப்லேயோ நியூஸ் பார்க்காதீங்க. உதாரணத்துக்கு இப்போ உங்கள் முன்னாடி 2 யூடியூப் தம்ப்நெயில் இருக்கு. ஒன்றில் தீபிகா படுகோன் நடித்த படத்திற்கு 2 தேசிய விருதுகள் கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு தம்ப்நெயில். அதுவே இன்னொரு தம்ப்நெயில்ல தீபிகா படுகோன் கர்ப்பம் கலைக்கப்பட்டது அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த 2 தம்ப்நெயில்ல நீங்க எதை கிளிக் பண்ணி பார்ப்பீங்க? கண்டிப்பா அந்த தீபிகா படுகோன் கர்ப்பம் பத்தின வீடியோ தானே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை தான் நிறைய பேர் பார்க்குறாங்களாம். இதை தொடர்ந்து பார்க்க பார்க்க நமக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜி தான் உருவாகும். நமக்குள்ள இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி ட்ரை ஆயிடும். அதனால நெகட்டிவான நியூஸை பார்க்காதீங்க. அதே போல் உங்களை சுற்றி யாராவது நெகட்டிவான விஷயங்களை பேசக்கூடிய நெகட்டிவ் மனிதர்கள் இருந்தால் அவங்களையும் அவாய்ட் பண்ணுங்க. அவ்வளோதாங்க. இதுதான் நம்மளுடைய எனர்ஜியை ட்ரை ஆக்கக்கூடிய 5 விஷயங்கள். அதனால இந்த 5 விஷயங்களையும் தவிர்த்துடுங்க. அடுத்ததா நமக்கு அதிக அளவு எனர்ஜியை தரக்கூடிய ஒரு 5 விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாமா? முதல் விஷயம் என்ன அப்படின்னா ஸ்லீப், தூக்கம். ஒரு மனிதனுக்கு நல்ல தூக்கம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஒவ்வொரு மனிதனுக்குமே 7 மணி நேரத்துல இருந்து 8 மணி நேரம் தூக்கம் அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இது உண்மைதான். ஆனா இது எல்லாருக்குமே பொருந்தாது. சில பேரால ஒரு நாள்ல 4 மணி நேரம் மட்டும் தூங்கியே கூட மீதி இருக்கக்கூடிய 20 மணி நேரமும் ஆக்டிவா இருக்க முடியும். ஆனா ஒரு சிலருக்கு 7ல இருந்து 8 மணி நேரம் தூங்கினா தான் ஆக்டிவா இருக்க முடியும். அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளவு நேரம் தூங்குனா நீங்க ஆக்டிவா இருக்க முடியும் அப்படின்னு யோசிங்க. அதே போல ஒரே ஸ்லீப் ரொட்டீனை ஃபாலோ பண்ணுங்க. உதாரணத்துக்கு நான் நைட்டு 10 மணிக்கு படுப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அதிகபட்சம் 10ல இருந்து 10:15க்குள்ள படுத்துடணும். ஒரு நாள் 10 மணிக்கு படுக்கிறது, இன்னொரு நாள் 10:30க்கு படுக்கிறது, இன்னொரு நாள் 11 மணி 11:30 மணிக்கு படுக்கிறது. இப்படி இந்த ஸ்லீப் ரொட்டீன் மாற்றிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதனாலேயே உங்களுடைய தூக்கம் பாதிக்கப்படும். மறுநாள் எனர்ஜியே இல்லாமல் இருக்கும். சரியான தூக்கம் தான் உங்களுக்கு அதிக அளவு எனர்ஜியை கொடுக்கும். அதே மாதிரி எல்லாரையும் போல நம்மளும் காலையில் சீக்கிரமாகவே எந்திரிக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. உங்களால் நைட்டு ரொம்ப நேரம் முழு கண் முழிச்சு வேலை பார்க்க முடியுமா? நைட் டைமில் தான் உங்களுக்கு அதிக அளவு எனர்ஜியோட வேலை பார்க்க முடியும் அப்படின்னா நீங்கள் நைட்டு 2-3 மணி வரைக்கும் கூட வேலை பார்த்துட்டு அதன் பிறகு காலையில் லேட்டாக எந்திரிக்கலாம். உங்களால் எந்த நேரத்தை அதிகமாக ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ண முடியுமோ அப்படின்னு யோசிங்க. அந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி எந்த டைமில் உங்களுக்கு நல்லா தூக்கம் வருதோ அந்த டயத்தை நல்லா தூங்குறதுக்குன்னு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இரவு அதிக நேரம் முழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணால் மத்தியானம் கூட ஒரு குட்டி தூக்கம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் டயர்டாக இருக்கோ அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த நேரங்களில் ஒரு 10 நிமிடமோ 20 நிமிடமோ ஒரு குட்டி தூக்கம் போடுங்க. உடனடியாக உங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ஒரே ஸ்லீப் ரொட்டீன் ஃபாலோ பண்ணுங்க. முடிஞ்சால் பகலில் ஒரு குட்டி தூக்கம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல தூக்கம் தான் உங்களுக்கு நிறைய எனர்ஜியை கொடுக்கும்.
ரெண்டாவது பாயிண்ட் மியூசிக். நம்மளுக்கு அதிக அளவு எனர்ஜி தரக்கூடிய ஒரு விஷயம்னா அது மியூசிக் தான். இசை சர்வரோக நிவாரணி அப்படின்னு சொல்லப்படுது. மியூசிக்னு சொன்னதும் ஸ்பாட்டிஃபைல பாட்டு கேட்கறது மட்டுமே இல்லைங்க, விதவிதமான மியூசிக்லாம் இருக்குது. அது அத்தனையும் நீங்கள் கேட்கணும். ஒரு சரியான ஃப்ரீக்குவன்சியில் ஒரு இசையை நீங்கள் கேட்கும்போது அந்த இசை நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நோயை கூட குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. சில இசையை நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கும்போது உங்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி உங்களுக்கு ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருந்தது அப்படின்னா சில மந்திரங்கள்ல இசையோடு கேட்கும்போது உங்களுடைய எனர்ஜி அதிகரிக்கும். சில ஆன்மீக பாடல்களை தொடர்ந்து கேட்கும்போது உங்களுக்கு அபாரமான எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல எந்த மியூசிக் உங்களுக்கு எனர்ஜியை கொடுக்குது அப்படின்னு யோசிங்க. அந்த இசையை ஒரு நாளில் ஒரு 20லேருந்து 30 நிமிடம் தனியாக நேரம் ஒதுக்கி அமைதியாக உட்காந்து கேளுங்க. அவை உங்களுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்பெல்லாம் சோர்வாக உணர்றீங்களோ அப்போது இந்த மாதிரி நல்ல இசையை கேளுங்க. அப்பவும் உங்களுக்கு அந்த எனர்ஜி உடனடியாக கிடைக்கும். மறுபடியும் புத்துணர்வோட உங்களால் வேலை பார்க்க முடியும். மூணாவது பாயிண்ட்டு எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. நம்ம ஒரு நாள் முழுக்க ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம ஒவ்வொரு நாள் காலையிலையுமே உடற்பயிற்சி செய்யணும். அதனால நம்முடைய உடல்ல அட்ரினலின் சுரக்க ஆரம்பிக்கும். அதன் மூலமா எக்கச்சக்கமான ஒரு எனர்ஜி நமக்குள்ள கிடைக்கும். அதனால டெய்லி காலையில எழுந்ததுமே எக்ஸசைஸ் பண்ணுங்க. முடிந்தளவு யோகாசனங்கள் பண்ணுங்க. இல்லை ரன்னிங் போங்க, வாக்கிங் போங்க, இல்லை ஸ்கிப்பிங் பண்ணுங்க. இது போன்ற செயல்களால் உங்களோட எனர்ஜி பல மடங்கு அதிகரிக்கும். இல்லை ஜிம்முக்கு போகிறதோ யோகா பண்ணுறதுக்கோ ரன்னிங் போகிறதுக்கோ டைம் இல்லை அப்படின்னா அப்போது உங்களுக்கு பிடிச்ச ஒரு 3 பாட்டை போட்டு பயங்கரமாக டான்ஸ் ஆடுங்க. இப்படித்தான் ஆடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன ஸ்டெப்பு தெரியுமோ அந்த ஸ்டெப்பெல்லாம் போட்டு வேர்க்க விறுவிறுக்க ஆடுங்க. இந்த மாதிரி ஒரு 15 நிமிஷம் தொடர்ந்து ஆடினாலே போதும். அதுவே சிறந்த உடற்பயிற்சி தான். உங்களுக்கு எப்பெல்லாம் டயர்டாக இருக்கோ அப்போ கூட இதை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக ஒரு புது எனர்ஜி உங்களுக்குள்ள கிடைக்கும். நாலாவது பாயிண்ட் நேச்சர், அதாவது இயற்கையோடு சேர்ந்து வாழ முயற்சி பண்ணுங்க. உதாரணத்துக்கு வீட்டிலேயே வாக்கிங் போறதுக்கு பதிலாக, வீட்டிலேயே எக்ஸசைஸ் பண்றதுக்கு பதிலாக ஒரு பார்க்ல மரங்களுக்கு நடுவில் எக்ஸசைஸ் பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு புத்துணர்வை தரும். வீட்டில் குளிப்பதற்கு பதிலாக வாரத்திற்கு ஒரு முறையாவது ஒரு அருவியில, ஒரு ஆத்துல, ஒரு கடல்ல, ஒரு கிணத்துல, இப்படி இயற்கையான நீர்நிலைகளில் குளிச்சு பாருங்க. அவை உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்வை கொடுக்கும். உங்க வீட்டை சுத்தி மரம், செடி, கொடிகள்லாம் வளர்க்க ஆரம்பிங்க. அவைகளுக்கு தண்ணீர் ஊற்றுங்க. அவை உங்களுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கும். இல்லப்பா எங்க வீட்டை சுத்தி ஆறு கிணறுலாம் எங்க இருக்கு, அதனால அங்கெல்லாம் குளிக்க முடியாது, அதே மாதிரி மரம் வைக்கிற அளவுக்கும் இடம் இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் காலையில் எழுந்ததும் மொட்டை மாடிக்கு போயிட்டு ஒரு சன்ரைஸையோ மாலை நேரங்களில் ஒரு சன்செட்டையோ பாருங்க. இரவு நேரத்துல நிலவையும் விண்மீன்களையும் நட்சத்திரங்களையும் பாருங்க. இதெல்லாம் கூட உங்களுக்கு ஒரு புத்துணர்வை கொடுக்கும். வாரத்திற்கு ஒரு முறையோ இல்லை 2 வாரத்திற்கு ஒரு முறையோ இல்லை ஒரு மாசத்துக்கு ஒரு முறையாவது ஏதாவது ஒரு மலையில பக்கத்துல இருக்க மலைக்கு ட்ரெக்கிங் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி சன்ரைஸ் பார்க்கறது, மலையில ட்ரெக்கிங் போறது, இயற்கையான இடங்கள்ல குளிப்பது, மரம் செடி கொடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது அப்படின்ற மாதிரி இயற்கையோடு இணைந்து சில விஷயங்களை பண்ணும்போது அவை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய புத்துணர்வை கொடுக்கும், மிகப்பெரிய எனர்ஜியை கொடுக்கும்.
அஞ்சாவது பாயிண்ட் சோசியலைசிங். அதாவது எப்போதுமே தனியா இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய மக்கள் அப்படித்தாங்க இருக்காங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு தனியாவே வாழணும்னு நினைக்கிறாங்க. உங்களுடைய வேலை கூட அதற்கு காரணமா இருக்கலாம். இருந்தாலும் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு முறையாவது இல்லை ஒரு மாசத்துக்கு ஒரு முறையாவது நண்பர்களோட உறவினர்களோட சேர்ந்துருங்க. உங்களுக்கு பிடிச்ச மனிதர்களோட கூட்டமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. வெளியிடங்களுக்கு போயிட்டு வாங்க. உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களோட இல்லை உங்க நண்பர்களோட சேர்ந்து ஒரு டின்னர் சாப்பிடுங்க. உங்க வீட்லயே அரேஞ்ச் பண்ணி இதெல்லாம் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு மக்களோட மக்களா நம்ம இணைந்திருக்கும் போது தான் நம்மளோட எனர்ஜி பல மடங்கு அதிகரிக்குங்க. சில நேரங்கள்ல என்ன காரணம் அப்படின்னு தெரியாமலே நமக்குள்ள ஒரு மன இறுக்கம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நண்பர்களோட சேர்ந்துருங்க, சேர்ந்து பழகுங்க. அவை உங்களுக்கு ஒரு புத்துணர்வை உண்டாக்கும். அவ்வளவுதாங்க. இதுதான் உங்களோட எனர்ஜி அதிகரிக்கக்கூடிய 5 பழக்கங்கள். இதெல்லாம் நான் பொதுவாக சொன்னேன். அதே மாதிரி உங்களோட டெய்லி ரொட்டீன்ல உங்களோட எனர்ஜியை வீணடிக்கக்கூடிய 5 பழக்கங்கள் எது எது அப்படின்னு யோசிச்சு அதை அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி எந்த சில பழக்கங்கள் உங்களுக்கு அதிக எனர்ஜியை தருது அப்படின்னு உங்களோட டெய்லி ரொட்டீன்ல யோசிச்சு அதை எல்லாத்தையும் நீங்க தொடர்ந்து பண்ணவும் முயற்சி பண்ணணும். இந்த மாதிரி நம்ம எனர்ஜியை வீணடிக்கக்கூடிய 5 பழக்கங்களை தவிர்த்துட்டு நம்மளோட எனர்ஜியை அதிகரிக்கக்கூடிய 5 பழக்கங்களை தொடர்ந்து கடைபிடிக்கும் போது நம்மளாலையும் 16 மணி நேரம் அதே எனர்ஜியோட இருக்க முடியும். 16 மணி நேரத்தையும் உபயோகமாக பயன்படுத்த முடியும். அதன் மூலம் மிகப்பெரிய வெற்றிகளையும் அடைய முடியும். ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் ENNUVATHELLAM UYARVU.